Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான சிவப்பு அவல் பிடி கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ரெண்டு டம்ளர் சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வாசம் வர வர வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அரைக்கும் போதும் நல்லா வரும். இப்போ பாருங்கள், அவல் நல்லா வறுப்பட்டு வாசம் வருது. இந்த அளவுக்கு அவல் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இதை நான் கொஞ்சம் நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நைஸாக இருக்க தேவையில்லை, கொஞ்சம் நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை கொஞ்சமாக எடுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்க வரணும். இது கரெக்டான பதம். இப்போ மாவை நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம தேங்காவை நெய்யில் வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அரை கப் வந்து துருவன தேங்காய் சேர்த்து விட்டு வறுத்துக்கலாம். ரொம்பவும் வதக்க தேவையில்லை. இது ஒரு நிமிஷம் மட்டும் நெய்யில் வதக்கினிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா வாசம் வருது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயிலே நான் ஒன்றரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் சிவப்பு அவலுக்கு ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்து கூடவே அரை டம்ளர் தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும், பதம் எதுவும் தேவையில்லை. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை தூசி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச தேங்காயை இதோட சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த எள்ளு பொடி சேர்த்து விட்டுக்கோங்க. நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்ச வெள்ளைப்பாகை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டு கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கையால் எடுத்து எல்லாத்தையுமே பிடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு இட்லி பாத்திரத்தட்டில் இதில் வச்சுருங்க. எல்லா கொழுக்கட்டையுமே இந்த மாதிரி பிடிச்சு எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம ஆவியில் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் நான் கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ மேய்த்தட்டை இதில் வச்சு விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வெந்து வரணும். அது வரை இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சிவப்பு அவல் பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.